ஒவ்வொரு மாநிலத்திலும் தடயவியல் பல்கலைக்கழகம் அல்லது ஒரு மத்திய தடயவியல் ஆய்வகம் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் அமைக்கப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். அந்தமானில் உள்ள ஸ்ரீ விஜயபுரத்தில் நடைபெற்ற மத்திய உள்துறையின் ஆலோசனை குழு கூட்டத்தில் அமித்ஷா கலந்து கொண்டார். கூட்டத்தில் உரையாற்றிய அவர், அடுத்த ஐந்து ஆண்டுகளில் தடயவியல் ஆய்வக கட்டமைப்பை வலுப்படுத்த முப்பதாயிரம் கோடி ரூபாய் செலவிடப்படும் என்று கூறினார். புதிய குற்றவியல் சட்டங்கள் முழுமையாக அமல்படுத்தப்படும் போது நீதித்துறை செயல்பாடு மேலும் விரைவுபடுத்தப்படும் என்று அவர் தெரிவித்தார். புதிய சட்ட விதிகளின்படி தடயவியல் ஆய்வகங்கள் தங்கள் அறிக்கைகளை நேரடியாக நீதிமன்றத்திற்கு அனுப்பி காவல்துறைக்கு ஒரு நகலை வழங்கும் என்று அவர் கூறினார். புதிய குற்றவியல் சட்டங்களில் பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக அதிக முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக அமித்ஷா குறிப்பிட்டார். வளர்ச்சியடைந்த பாரதம் ஜி ராம்ஜி திட்டத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்து கிராம அளவிலேயே தீர்மானிக்கப்படும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் narendramodi யின் ஆட்சி காலத்தில் பிரதமர் narendramodi யின் ஆட்சி காலத்தில் ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு எட்டு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமாக நிதி ஒதுக்கப்பட்டதாக தெரிவித்தார். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி காலத்தில் சுமார் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டும் எந்தவிதமான நிரந்தர சொத்துக்களும் உருவாக்கப்படவில்லை என்று அவர் குற்றம் சாட்டினார். தற்போது நூறு நாட்களுக்கு பதிலாக நூற்றி இருபத்தைந்து நாட்களுக்கு வேலை வழங்கப்படும் என்றும், காலம் தாழ்த்தி ஊதியம் வழங்கினால் அபராதம் விதிக்கவும் இந்த சட்டத்தில் வகை செய்யப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் கூறினார். கிராம சபைகள் மேற்கொண்ட தணிக்கையில் திட்டத்தில் பெருமளவு ஊழல் நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அது குறித்து பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட புகார்கள் பெறப்பட்டதாகவும் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்தார். வெனிசுலாவில் நிலவும் தற்போதைய சூழல் காரணமாக அந்நாட்டிற்கான பயணத்தை தவிர்க்குமாறு இந்தியர்களை வெளியுறவு அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. வெனிசுலாவில் தற்போது தங்கியிருக்கும் அனைத்து இந்தியர்களும் தங்களது நடமாட்டங்களை கட்டுப்படுத்தி காரகஸில் உள்ள இந்திய தூதரகத்துடன் தொடர்பு கொண்டு அதிக எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இந்தியர்கள் தொடர்பு கொள்வதற்கு உதவி எண்ணையும் தூதரகத்தின் மின்னஞ்சல் முகவரியையும் வெளியுறவு அமைச்சகம் அறிவித்துள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு இரண்டாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. இரு மாநில காவிரி கரையோரம் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை முற்றிலுமாக குறைந்தது. மேலும் கர்நாடக அணைகளில் இருந்து காவிரி ஆற்றில் வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவும் அண்மை காலமாக குறைக்கப்பட்டது. இதனால் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு ஆயிரத்து இருநூறு கன அடியாக குறைந்துள்ளது. மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு இருநூற்று முப்பத்து மூன்று கன அடியிலிருந்து நூற்று முப்பது கன அடியாக குறைந்துள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு வினாடிக்கு பதினோராயிரம் கன அடி தண்ணீரும், கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு வினாடிக்கு நானூறு கன அடி தண்ணீரும் திறக்கப்பட்டு வருகிறது. அணைக்கு வரும் நீரின் அளவை விட பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு அதிகமாக இருக்கிறது. இதனால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்று இரண்டு புள்ளி ஐந்து ஆறு அடியிலிருந்து நூற்று ஒன்று புள்ளி எட்டு ஒரு அடியாக குறைந்துள்ளது. நீர் இருப்பு அறுபத்தி ஏழு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் டிஎம்சியாக உள்ளது.
சுதா கொங்காரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் பராசக்தி படத்தில் நடித்துள்ளார். இவருடன் அதர்வா, ஸ்ரீலீலா, ரவிமோகன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இப்படம் ஹிந்தி திணிப்பை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனிடையே பராசக்தி படத்திலிருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் மற்றும் டீசர் வெளியாகி படத்தின் மீதான எதிர்பார்ப்பை அதிகரிக்க செய்துள்ளது. இந்நிலையில் பராசக்தி படத்தின் ட்ரெய்லர் இன்று மாலை ஆறு மணிக்கு வெளியாகும் என படக்குழு அறிவித்துள்ளது. இது ரசிகர்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வட இந்திய மாநிலங்களான தில்லி, ஹரியானா, சண்டிகர், பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், பீகார் மற்றும் ஒடிசா ஆகிய மாநிலங்களில் நாளை வரை அடர்த்தியான முதல் மிக அடர்த்தியான பனிமூட்டத்திற்கான ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி அடுத்த மூன்று நாட்களுக்கு பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர் மற்றும் தில்லி ஆகிய பகுதிகளில் கடுமையான குளிர் அலை நிலவ வாய்ப்புள்ளது. வடமேற்கு இந்தியாவில் அடுத்த இரண்டு நாட்களில் குறைந்தபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரையிலும், மத்திய இந்தியாவில் அடுத்த நான்கு நாட்களில் இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரையிலும் படிப்படியாக குறையக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே தில்லி என்சிஆர் பகுதியில் காற்றின் தரம் தொடர்ந்து மோசமான பிரிவில் உள்ளது. இன்று காலை நிலவரப்படி சராசரி காற்று தர குறியீடு இருநூற்று தொன்னூற்றி எட்டாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது.